வணக்கம் மக்களே, மூடுபனிக்காடு அத்தியாயம் பதினொன்று. இந்த கதை இப்போ ஒரு பயங்கரமான திருப்பத்தை நோக்கி, அதாவது சுஜியோட அந்த இருண்ட காலத்தை பத்தி பேச போகுது. காட்டுக்குள்ள அந்த பையன் கிட்ட சுஜி அழ ஆரம்பிக்கிறா. இங்கே இருந்து பிளாஷ்பேக் ஆரம்பமாகுது. அன்னைக்கு மதிய நேரம் சுஜி ரொம்ப சந்தோஷமா இருக்கா. ஏன்னா பனிரெண்டாம் வகுப்பு பொது தேர்வுல அவதான் ஸ்கூல்லயே ஃபர்ஸ்ட் மார்க். அந்த சந்தோஷத்தை அக்காவோட கொண்டாடலாம்னு வீட்டுக்கு வரா. ஆனா அக்கா லாவண்யா ஏதோ ஒரு பதற்றத்துல இருக்கா. கங்க்ராட் சுஜி, ஆனா எனக்கு ஒரு முக்கியமான வேலை, நீ நேரா சபரி ஹாஸ்பிட்டலுக்கு போய் இந்த ஸ்வீட்டை கொடுத்துட்டு நீ ஃபர்ஸ்ட் வந்த விஷயத்த சொல்லுன்னு ஒரு ஸ்வீட் பாக்ஸ திணிச்சிட்டு அவசரமா போயிடுறா. சுஜிக்கு ஒண்ணுமே புரியல. இருந்தாலும் சபரிய பார்க்க ஆசையா கிளம்புறா. சபரியோட அறை அந்த பெரிய ஹாஸ்பிட்டல்ல எட்டாவது மாடியில இருக்கு. நாமும் ஃபியூச்சர்ல பெரிய சைக்காலஜிஸ்ட் ஆகணும்னு கனவு கண்டுட்டே அவ ரூமுக்குள்ள போறா. ஆனா அங்க சுஜி பார்த்த காட்சி அவளோட வாழ்க்கையவே தலைகீழா மாத்திருச்சு. மனநல டாக்டரான சபரி தன்கிட்ட ட்ரீட்மெண்ட்டுக்கு வர ஒரு பேஷண்ட் கூட தப்பான முறையில இருக்கான். சுஜி கையில இருந்த ஸ்வீட் பாக்ஸ் அப்படியே நழுவி தரையில விழுது. சபரி பதறி போய் தன் சட்டைய சரி பண்றான். சுஜிக்கு துக்கம் தொண்டைய அடைக்குது. அங்க நிக்க முடியாம ஓடுறா. சபரி பின்னாடியே ஓடி வர்றான். சுஜி நில்லு, தெரியாம நடந்துருச்சுன்னு அவ கைய பிடிச்சு இழுக்கிறான். சுஜிக்கு ஆத்திரம் தாங்கல. கைய விடுடா பொறுக்கி நாயே, என் அக்காவுக்காக இவ்வளவு நாளா நீ இப்படிதான் வாழ்ந்துட்டு இருக்கியான்னு அந்த எட்டாவது மாடியே அதிர்ற மாதிரி கத்துறா. சுஜி கத்தாத, என் கௌரவம் போயிடும், வேலை போயிடும்னு சபரி கெஞ்சுறான். ஆனா சுஜி விடுறதா இல்ல. உன்னை சும்மா விட மாட்டேன், லாவண்யா கிட்ட எல்லாத்தையும் சொல்ல போறேன்னு அவன் சட்டைய பிடிச்சு உழுக்குறா. சரியா அந்த நேரம் ஹாஸ்பிட்டலோட டீன் டாக்டர் பார்த்திபன் அங்க வந்துடுறாரு. சுஜி விடாம எல்லா உண்மையும் டீன் கிட்ட போட்டு உடைச்சிடுறா. டீன் சபரியோட ரூம திறந்து பார்க்க அங்க அந்த பொண்ணு அரைக்குறை ஆடையோட இருக்கிறத பார்த்துட்டு, நான்சென்ஸ், உங்க மேல ஆக்ஷன் எடுப்பேன்னு சொல்லிட்டு போயிடுறாரு. சபரிக்கு ஆத்திரம் உச்சிக்கு ஏறுது. உன்னால என் வேலையே போயிடுச்சுடின்னு சுஜிய உழுக்குறான். அங்கிருந்து அந்த பேஷண்ட் பொண்ணும் சபரிய ஒரு அறை விட்டுட்டு போயிடுறா. சுஜி அங்கிருந்து லாவண்யா கிட்ட சொல்ல ஓடுறா. சபரி அவளை தடுத்து நிறுத்த போராடுறான். ரெண்டு பேருக்கும் நடுவுல பெரிய சண்டை. எட்டாவது மாடி நடைபாதையில சபரி சுஜிய தள்ளிவிட அவ எழுந்து வேகமா ஓடுறா. சபரி பின்னாடியே துரத்துறான். அப்போ ஏழாவது மாடி லிஃப்ட்ல இருந்து ஒரு மனுஷன் கையில காஃபியோட ரொம்ப நிதானமா வராரு. சுஜி ஓடி வந்த வேகத்துல எதிர்பாராத விதமா அவர் மேல பலமா மோதிடுறா. அந்த வேகத்துல அவர் நிலை தடுமாறி அந்த பக்கமா இருந்த ஜன்னலை உடைச்சுக்கிட்டு ஏழாவது மாடியில இருந்து அப்படியே கீழே விழுறாரு. சுஜி அதிர்ச்சியில வாய பிளந்து நிக்கிறா. உலகமே ஒரு நிமிஷம் நின்ன மாதிரி இருக்கு. கொஞ்ச நேரத்துல கீழே இருந்து ஒரு பயங்கரமான மரண அலறல் கேக்குது. சபரி ஜன்னல் ஓரம் போய் எட்டி பாக்குறான். சுஜிக்கு உடம்பெல்லாம் அப்படியே மரத்து போயிடுச்சு. அந்த நிமிஷத்துல இருந்து சுஜியோட வாழ்க்கை ஒரு பெரிய குற்ற உணர்ச்சியிலையும் பயத்திலையும் சிக்கிக்கிச்சு. அந்த மனுஷன் யாரு? அவர் விழுந்து செத்துட்டாரா? சபரி இந்த விபத்தை வச்சு சுஜியை எப்படி மிரட்ட போறான்? எல்லாத்தையும் அடுத்த அத்தியாயத்துல பாப்போம். அது வரைக்கும் மூடுபனி காட்டோட இருட்டுல கொஞ்சம் அமைதியா இருப்போம்.